பெயிண்ட்லாம் பயன்படுத்தாமல் வாசற்படியை எப்படி கோலத்தால் அழகுபடுத்தலான்ற டிப் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள், அரிசி மாவு, குங்குமம் எடுத்திருக்கேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூளும் குங்குமமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம். கோலம் போடுறதுக்கு முன்னாடி வாசலை வந்து நல்லா தொடச்சிட்டு பிறகு போடுங்க. நீங்கள் கோலம் போடுறதுக்கு பெயிண்ட் ப்ரஷ்ஷோ இல்லாட்டி சின்னதாக காட்டன் துணியை வந்து கட் பண்ணி அதில் நனைச்சி கூட போடலாம். ஒருவேளை கோலம் போடுறதுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், வராமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த டிப் வந்து நான் சொல்கிறேன். பால் கவரை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கோலம் போடுறதுக்கு. பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இழுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வாசல் படியில் நாலு கோடு வந்து நாலு சைடில் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம நடுவில் வந்துட்டு பூ வரைஞ்சிடலாம். தாமரை பூன்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச பூவோ இல்லாட்டி பிடிச்ச டிசைனோ நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறேன். நடுவில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுறேன். ஸ்வஸ்திக்ன்ட்டு இல்லை, இங்கேயுமே நீங்கள் ஏதாச்சும் டிசைன் கொடுக்க தந்தால் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் தாமரை பூ வரைஞ்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலத்தை இன்னுமே அழகுபடுத்துறதுக்காக நம்ம வந்து மஞ்சள் தூள் பேஸ்ட்டை இந்த மாதிரி விட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கோடுக்கு நடுவுலையும் லாஸ்ட்டு கோடுக்கு பக்கத்துலேயும் வந்து மஞ்சள் தூள் பேஸ்ட்டை இந்த மாதிரி கோலமாக இழுத்து விட்டுக்கலாம். அதே மாதிரி தாமரை பூக்கு நடுவுலையும் வச்சுக்கிறேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மஞ்சள் கலர் வேணுமோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த மஞ்சள் தூள் பேஸ்ட்டை இழுத்து விட்டுக்கலாம். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாடகை வீடாக இருக்கும். அங்கே நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வாசலில் வந்து பெயிண்ட்லாம் அடிக்க முடியாது. அவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போல்லாம் விசேஷ நாட்கள் வருதோ அப்போல்லாம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அரிசி மாவு, மஞ்சள் தூள், குங்குமம் பயன்படுத்தி கோலம் போட்டுக்கலாம். ஈஸியாக நம்ம தொடச்சி ஈர துணியால் தொடச்சாலே போயிடும். இது வந்து அழகு மட்டும் இல்லாமல் நல்ல மங்களகரமாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இன்னுமே இதை அழகுபடுத்துறதுக்காக குங்குமம் பேஸ்ட்டை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். மஞ்சள் பேஸ்ட்டு அப்ளை பண்ண மாதிரியே இந்த மாதிரி எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு மஞ்சளுக்கு நடுவில் வந்து குங்குமம் வச்சுக்கிறேன். தாமரை பூக்கு பார்த்தீங்கன்னா மற்ற இதழ்கள்லாம் குங்குமம் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இதுவும் நீங்கள் பெயிண்ட் ப்ரஷோ இல்லாட்டி பட்ஸ் கூட யூஸ் பண்ணி இந்த மெத்தடில் நீங்கள் குங்குமம் மஞ்சள்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பெயிண்ட் ப்ரஷ் இல்லாதவங்க பட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி பால் கவரை கூட நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தாமரை பூக்கும் கடைசியில் இருக்கக்கூடிய கோடுக்கும் வந்து குங்குமம் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோலம் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் அதுக்கடுத்து கீழே வந்து நார்மலாக எப்போதும் போல் கோலம் போட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பூக்களை வந்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். போகிற ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் உங்களோட வாசல் படியை இந்த மாதிரி அரிசி மாவு, மஞ்சள் தூள், குங்குமம் வச்சு அழகாக கோலம் போட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.